தாவீது சங்கீதக்காரன் கரடிய ஒரு அடி, ஆமென், சிங்கத்தை ஒரு அடி. யார் சுதந்திரிப்பாங்க தெரியுமா? முதல்ல ரட்சிப்பு இருக்கணும், ஆராதனை இருக்கணும், வாக்குத்தத்தம் இருக்கணும். வாக்குத்தத்தம் எல்லாருக்கும் உண்டு, ரட்சிக்கப்பட எல்லாருக்கும் உடன்படிக்கை உண்டு. நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பது நான் பண்ண வாக்குத்தத்தம். வாசிங்க.
நான் அதை தொடர்ந்து போய்.
தொடர்ந்து போறது சாதாரணம் அல்ல. வாயில இறை இருக்கு, சோர்ந்து போக கூடாது, பயப்படக்கூடாது, தேங்கி நிக்க கூடாது, சோர்ந்து போகாம முன்னேறணும். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஜெப வாழ்க்கையில யாரெல்லாம் சோர்ந்து போகாதபடி சத்துரு தூக்கத்தை கொண்டு வருவான், சத்துரு டிஸ்டர்ப் பண்ணுவான். ஆனா விடாதபடி யார் மேற்கொண்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா மேல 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 போறீங்களோ நீங்க தான் சுதந்திரவாளிகள். சுதந்திரத்துக் கொள்ளுவீங்க. நீ சுதந்திரவாளின்னு காட்டுறதுக்காகவே தேவன் சில நேரங்களில் சிங்கத்தை அனுப்புவாரு, பிரச்சனை அனுப்புவாரு. தாவீது, நீ சாதாரணமானவர் அல்ல, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு ராஜ்யபாரம் இருக்கு, அதை நீ சுதந்திரிக்கணும்னா அதற்கு முன்பாக நீ உன்னை யாருன்னு ப்ரூவ் பண்ணணும். அதுக்கு தான் ஒரு சிங்கத்தை விடுறேன், ஒரு கரடியை விடுறேன். அதான் சங்கீதக்காரன் சொன்னா, ஜெயித்த பிறகு சொன்னா, வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. சபையே, இந்த வார்த்தையை நீ கேட்கிறேன்னா சும்மா உன்னை மோட்டிவேஷன் பண்றதுக்கல்ல. நான் சொல்றேன், உன் ஆவிக்குரிய சத்தியம் கொடுத்து ஊட்டி வளர்த்து உன்னை ஒரு பலவானா மாற்றி இந்த உலகத்துல நம்முடைய சொந்தங்கள் ரட்சிக்கப்பட வேண்டிய அநேகரை அவன் வாயில கவ்வி வச்சிருக்கான். அவன் கையில இருந்து மீட்கிறதுக்கு நீ புறப்பட்டாகணும். ஏன்னா நீ ஒரு சுதந்திரவாளி. இயேசுவின் நாமத்துல எதிரியின் கையில் இருக்கிற மக்களை காப்பாத்துற சுதந்திரவாளி நீ. ரெண்டாவது சொல்றேன், அவன் இனி ஒருத்தனை பிடிக்க முடியாதபடி, இனி ஒருத்தனை கவ்வ முடியாதபடி. நம்ம வீட்டுல ஒருவேளை ரட்சிக்கப்படாத ஏதோ ஒரு அம்மா இறந்துட்டாங்க, ஏதோ ஒரு அப்பா இறந்துட்டாங்க, ஏதோ ஒரு பிள்ளை அவன் கொன்னுட்டான், ஏதோ ஒரு கற்பத்துல கருவை அபார்ட் பண்ணி கொண்டு போயிட்டான், நடந்தது போட்டோம். ஆனா இனி ஒரு கைய அவன் வைக்க முடியாதபடி அவன் தானே உடைக்கிற ஒரு சுதந்திரவாளி. எத்தனை பேருக்கு அந்த வாஞ்சை இருக்கு? திரும்ப திரும்ப சொல்றேன், அவன் என்னமோ பிடிச்சிட்டு தன்னை பெருசா காட்டுறான். நான் சொல்றேன், நம்ம வரதுக்குள்ளாக, நம்ம தலையெடுக்கிறதுக்கு முன்பாக நம்ம குடும்பத்துல நம்ம அம்மா வயிற்றுலயே நம்மளோட வாழ வேண்டிய சில பிள்ளைகளை அவன் சிதைச்சிட்டான், அவன் சீரழிச்சிட்டான். ஆனா இன்னைக்கு சொல்ல, சுதந்திரவாளிதான் நான், அவர் பிள்ளை. இன்னும் சொல்றேன், நம்ம குடும்பத்தில் நம்ம பிறக்கிறதுக்கு முன்பாக யாரையோ மரணத்துக்குள்ள கொண்டு போய் நரகத்துக்கு கொண்டு போயிட்டான். இப்ப சொல்லு, இனி ஒரு ஆத்மாவை கவ்வ விடாதபடி அவருக்காக ஊழியம் செய்கிற ஓ தேவ வல்லமை, தேவ அக்கினி வாஞ்சிக்கிற பிள்ளைகளை பற்றி பிடிக்கட்டும். புரிஞ்சுக்கோ, சுதந்திரவாளி அனுபவம் சாதாரணமானதல்ல. நீ ஒரு சுதந்திரவாளி, புரிஞ்சுக்கோ. உன்னோடு படித்தவளா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். ஒரு வேதனையான கதையை சொல்லும் போது எனக்கு 1000 பிரச்சனை உங்க வாயிலிருந்து ஒரு நாள் வார்த்தை வரக்கூடாது. ஏன் தெரியுமா? நீ சுதந்திரவாளி, நீ சுதந்திரவாளி.
நீ காப்பாத்தலைன்னா, நீ இல்லைன்னா ஆண்டவருக்கு ஒரு ஆள் இல்ல. அவர் 1000 பேர் எடுக்க முடியும். அவர் எடுக்க பிடிச்சிருந்தா 1000 பிரச்சனை ஒன்ன சாவடிச்சிருப்பாரு. நீ அவருக்கு வேணும். நீ அவருடையவள், நீ அவருடையவன். திரும்பவும் சொல்றேன், தாடையில பிடிச்சு ஒரே அடியில கொஞ்சம் எதுக்கு தெரியுமா தப்பிச்சது? ஆட்டை தப்பி வைக்கிறது மட்டுமல்ல, இனி அவன் பிடிக்கிறதுக்கு, அவன் செயல்படுவதற்கு ஒரு இடம் இல்ல. இந்த நீலகிரி மாவட்டத்துல, என் குடும்பத்துக்குள்ள, என் தமிழ்நாட்டுக்குள்ள இந்த சுதந்திரவாளி இருக்கும் போது ஒரு எலியா இருந்தா 450 பேர் சும்மா நிப்பாங்கன்னா, இங்கு அதிகமான எலியாக்களை கர்த்தர் வச்சிருக்கிறாரு, தாவீதை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ஓ, நான் இப்படி சொல்றேன், எலியாக்களை விட தாவீதை விட சுதந்திரவாளிகளை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ஒண்ணு கூட வீண் போகாது. உனக்கு சொன்ன வாக்கு நல் வார்த்தைகள்ல ஒண்ணு கூட கீழே விழ அவர் விட மாட்டான். தான் முதல் பெயர் சலா மட்டும் சாமுவேலை கொண்டு என்னென்ன சொன்னாரோ அதுல ஒரு வார்த்தை கூட அவர் கீழே விட விடல. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து என்ன சொன்னாரோ அதுல ஒண்ணு கூட குறைவே. என்ன குறித்து, நம்ம குறித்து இன்றைக்கு சபையில நான் சுதந்திரவாளின்னு பேசுறாருன்னா என்ன கொண்டு இந்த பட்டணத்துல இந்த உலகத்துல ஒரு அசைவை அவர் ஏற்படுத்தியா? ஆமென். பக்கத்துல சொல்லு, சோர்ந்து போகாத, நீ ஒரு சுதந்திரவாளி, சுதந்திரவாளி. எத்தனை சாக நினைச்சிருப்ப, எத்தனை முறை மருந்து டப்பா கையில எடுத்திருப்ப, எத்தனை முறை ஏரிக்கு போலாம் நினைச்சிருப்ப, எத்தனை முறை சாகலாம் நினைச்சிருப்ப. ஏன் உன்னை விடுற தெரியுமா? நீ ஒரு சுதந்திரவாளி. நீ விட்டு உன்னை விட்டா இந்த ஆடை காப்பாத்த யாரும் இல்லை. உன்னை விட்டு அந்த குடும்பத்தை கட்டி பாதுகாக்க யாரும் இல்லை. உன்னை விட்டா நீலகிரிக்காக தரப்பில் நிக்க யாரும் இல்லை. உன்னை விட்டா தமிழ்நாட்டுக்காக நிக்க யாரும் இல்லை. உன்னை விட்டா இந்தியாவுக்காக நிக்க யாரும் இல்லை. நீ ஒரு சுதந்திரவாளி. நீ புரிஞ்சுக்கோ, சுதந்திர வீதம் சுதந்திரித்துக்கோ. ஆண்டவர்கிட்ட கேளு, பயப்படாத, பின்வாங்காத. உன்னை அழைச்சார்ல சாத்தான் எந்த சத்தமும் காதுல சொல்லிட்டோம், நீ சொல்லு, இங்க பாரு, நான் சுதந்திரவாளி, சுதந்திரிக்கத்தான் வந்தேன். ஆமென்.